வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான கதையாக இது இருக்க போகிறது. ஒரு 20 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞனுக்கு ஒரு ஆசிரியர் தனது சப்பாத்து காலினால் அடித்து அவனது மர்ம உறுப்பை சிதைவடைவு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? இந்த சம்பவத்தில் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இது தொடர்பாக போலீசார் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் என்ன? இந்த சம்பவத்தில் என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொளி ஆராயப் போகிறது. வாருங்கள், முழுமையான காணொளிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது விரிவான காணொளிக்குள்ளே வரலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்ன விடயம் நாங்கள் இன்று பேசப் போகிறோம் என்று. ஒரு 20 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞனது மர்ம உறுப்பு சிதைவடைந்திருக்கிறது. ஒரு ஆசிரியர் என்று சொல்லப்படுகிற ஆசிரியர் உண்மையிலேயே நாங்கள் தெய்வமாக போற்றுபவர்கள் தான் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆசிரியர் தொழில் என்பது ஒரு வியாபாரமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக ஸ்காலர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு பாடத்திட்டம் அந்த மாணவர்களுக்கு ஒரு பெரிய சுமையாக மாறி அது இப்பொழுது ஒரு வியாபாரமாக மாறியிருக்கிறது. தங்களது பிள்ளைகள் அதிலே சித்தியடைய வேண்டும் என்பதற்காக அந்த பிள்ளைகளை வைத்து பெற்றோர்கள் படுத்துகின்ற பாடு சொல்ல முடியாத அளவு துன்பமாக இருக்கும். அதைவிட அந்த ஆசிரியர், இந்த ஆசிரியர், அவரிடம் வகுப்பு, இவரிடம் வகுப்பு என்ற அந்த பிள்ளைகளை போட்டு வறுத்தெடுக்கின்ற தன்மை இப்பொழுது எங்கள் பெற்றோரிடம் வளர்ந்திருக்கிறது. அப்படியாக இந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்துகின்ற ஒரு ஆசிரியர் தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். தனியார் கல்வி நிலையத்தை நடத்தி வருகின்ற ஒரு ஆசிரியர் மிகமுவ கட்டான என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சைகளுக்காக மாணவர்களை தயாரித்து வழங்குகின்ற ஒரு தனியார் வகுப்பினை நடத்தி வருகின்ற ஒரு ஆசிரியர் மேற்கொண்ட ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதல் சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. இந்த தாக்குதலின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், கயோசிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் ஆசிரியர், இவரை எல்லோருமே டீச்சர் அம்மா என்றுதான் அழைப்பார்கள். அந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபல்யமானவர். 4000 மாணவர்களுக்கு இவர் இந்த ஸ்காலர்ஷிப் வகுப்பு எடுப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஸ்காலர்ஷிப் வகுப்பு எடுத்து வருகின்ற இந்த ஆசிரியரிடம் வேலை செய்து வருகின்ற ஒரு 20 வயது இளைஞன், அவன் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பிற்பாடு இங்கே வேலை செய்ய முடியாது என்று, அதாவது கடந்த 6ஆம் தேதி வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு ராஜினாமா கடிதத்தை அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். அத்தோடு 6ஆம் தேதி தனக்கு எலெக்ஷனுக்கு லீவு வேண்டும் என்று சொல்லி, எலெக்ஷன் சம்பந்தமாக தனக்கு ஒரு விடுமுறை வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த விடுமுறையும் எடுத்து சென்றிருக்கிறார். அன்று 6ஆம் திகதி மாலை வேளை அவரை அழைப்பினை மேற்கொண்டு தனது காரியாலயத்துக்கு வருமாறு இந்த ஹயோசிகா அவரை அழைப்பினை விடுத்திருக்கிறார். இந்த அழைப்பை ஏற்று அவரது அலுவலகத்துக்கு வந்த அந்த நபருக்கு ஒரு மாணவியை காட்டி இவருக்கு பிரத்யேக வகுப்பெடுக்குமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார். 2 மணித்தியாலங்கள் நீங்கள் அவருக்கு வகுப்பெடுத்தால் போதுமானதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்ற வேளையில், அவர் 2 மணித்தியாலங்கள் முடித்திருக்கின்ற வேளையில் மேலும் ஒரு மணித்தியாலம் வகுப்பெடுக்குமாறு தெரிவித்திருக்கிறார். அதன் பிற்பாடு அங்கே வருகை தந்த ஹயோசிகா மேலும் ஒரு மணித்தியாலம் என்று சொல்லி அவரை இரவாகு வரைக்கும் அங்கே வைத்திருந்திருக்கிறார். அதன் பிற்பாடு அங்கே வந்த இவரது கணவர் மற்றும் உதவியாளர்களின் உதவியோடு இவர் மீதான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். இவருக்கு எதற்காக தாக்குதல் மேற்கொள்ளப்படுகிறது, ஏன் தாக்குதல் மேற்கொள்ளப்படுகிறது என்பது தெரியாமல் அவர் தனது நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கின்ற சமயத்திலே ஹயோசிகா தான் அணிந்திருந்த உயரமான குதிகொண்ட காலணியால் அவரது மர்ம உறுப்பை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். இதனால் அவரது மர்ம உறுப்பு தாக்குதலுக்குள்ளாகி அவர் அந்த இடத்திலே சுயநினைவு இழந்து விழுந்திருக்கிறார். ஏன் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று தெரியாமல் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் கேட்டிருக்கிறார், ஏன் என்னை இப்படி தாக்குகிறீர்கள் என்று கேட்ட வேளையில் இந்த டீச்சர் அம்மா சொல்லி இருக்கிறார், நான் ஃபேஸ்புக்கிலே பதிவேற்றம் செய்த ஒரு காணொலிக்கு உனது அக்கா வந்து இவ்வாறு கமெண்ட்ஸ் பண்ணி இருக்கிறார், அதனால் தான் உன்னை தாக்குகிறோம் என்பதாக அவர் தெரிவித்து இவரை தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஃபேஸ்புக்கிலே பதிவு போட்டதற்கும் அதற்கு கமெண்ட்ஸ் எழுதியதற்கும் ஒரு ஆசிரியர் இப்படி ஒருவரை தாக்குவாரா என்பது எல்லார் மத்தியிலும் பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் பிற்பாடு இவர் வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பிற்பாடு இந்த கயோசிகா என்று சொல்லப்படுகின்ற இந்த டீச்சர் அம்மா எந்த பெண்மணிக்கு இவரை வகுப்பெடுக்குமாறு பணித்தாரோ அந்த பெண்மணிக்கு சொல்லியிருக்கிறார், இவர் எனது மவுஸ் பிடிப்பது போன்று எனது கையினை பிடித்தார் என்று சொல்லி ஒரு முறைப்பாடொன்றினை மேற்கொண்டு அருகே இருந்த போலீஸ் நிலையம் சென்று இந்த பெண்ணை கொண்டு ஒரு முறைப்பாடு ஒன்றினை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு டீச்சர் அம்மா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆசிரியர், ஊரே போற்றுகின்ற உலகமே போற்றுகின்ற ஒரு ஆசிரியர் இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். இவர் யார் என்ற பின்புலத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போமாக இருந்தால், எப்படி இவருக்கு இத்தனை செல்வாக்குகள் வந்தன, எப்படி இவர் இதனை நடத்துகிறார் என்று பார்த்தார். இவர் ஒரு PhD பட்டதாரி, வெளிநாடு ஒன்றிலே இந்த பட்டத்தை முடித்ததாக சொல்லப்படுகின்ற இவர் எவ்வாறு இந்த ஸ்காலர்ஷிப் வகுப்புகளை நடத்துகிறார் என்பது பெரிய ஆச்சரியமானதாகத்தான் இருக்கிறது. எல்லாமே வியாபாரமாக மாறி இருக்கிறது. பெரும் விளம்பரங்களை மேற்கொண்டு உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கும். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் பெரும் விமர்சையாக பேசப்பட்ட ஒரு விடயம், ஒரு BMCH நடைபெற்ற மாபெரும் ஒரு புலமை பரிசில் மாணவர்கள் கலந்து கொண்ட ஒரு பெரு நிகழ்ச்சி, அதற்கு வழங்கப்பட்ட அந்த போலீஸ் பாதுகாப்பு, இவை தொடர்பாக பெரும் விமர்சனம் எழுந்திருந்தது. போலீசாரிடம் இது தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. எதற்காக இத்தனை போலீஸ் பாதுகாப்பு? ஒரு விஐபிக்கு வழங்கப்படாத பாதுகாப்பு, ஜனாதிபதி வருகின்ற இடத்துக்கு வழங்கப்படாத ஒரு பாதுகாப்பு, ஒரு சாதாரணமாக ஒரு ஸ்காலர்ஷிப் டீச்சர் நடத்துகின்ற ஒரு நிகழ்வுக்கு ஏன் வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில் போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருந்தது, 4000 மாணவர்கள் அதிலே பங்கு பெற்றுகிறார்கள், எனவேதான் அவர்களுக்காக நாங்கள் அந்த பாதுகாப்பினை மேற்கொள்கின்றோம் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த அந்த நிகழ்விற்கு இவர் வந்திறங்குகின்ற வேளையில் விமானப்படையின் விமானம் மூலமாக பூத்தூவப்பட்டது. இதுவெல்லாம் பெரும் விளம்பரமாக, பெரிய ஒரு என்ன சொல்வது, எல்லோரும் அதிசயத்து பார்க்கத்தக்கதாக ஒன்றாக இவராகவே அதை உருவாக்கி இருக்கிறார். இதற்குரிய பணங்கள் எல்லாம் அந்த ஸ்காலர்ஷிப் படிக்க வருகின்ற பிள்ளைகளிடமிருந்து அறவீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படியாக தங்களை ஒரு உலகத்தின் தங்களை பெரும் பிரமுகராக காட்டி பெற்றோரின் பணத்திலே வாழ்க்கை நடத்தி வந்த இந்த பெண் டீச்சர் அம்மா இப்பொழுது எங்கே? இப்பொழுது இவரது கணவரும் அவரது உதவியாளரும் கைது செய்யப்பட்டு எதிர்வருகின்ற 14ஆம் தேதி வரையும் இவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, அது அப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த டீச்சர் அம்மா தொடர்பாக தேடி பார்த்தால் இவர்களது தாய் தந்தையர் மிகுந்த வறுமையிலே வாழ்ந்து வருகிறார்கள். இன்றைய தினம் கூட தகப்பனார் கூலி வேலை செய்தே பிழைப்பினை நடத்தி வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் இவர் பயன்படுத்துகின்ற அந்த வாகனம் எத்தனையோ லட்சம் ரூபாய் பெறுமதியானது என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக போலீஸ் தரப்பு பாதுகாப்போடு போலீசாரோடு பெரும் எடுப்பில் செய்யப்பட்ட இந்த நிகழ்விற்கு பாதுகாப்பு வழங்கிய போலீசார் இப்பொழுது இந்த டீச்சர் அம்மாவை தேட வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறது. யார் பாதுகாப்பு கொடுத்து யாருடைய பாதுகாப்போடு இந்த விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றதோ அந்த பாதுகாப்பு கொடுத்தவரை போலீசார் தேடுகின்ற நிலைமை இப்பொழுது இலங்கையில் உருவாகியிருக்கிறது. இவர் தலைமறைவாகி இருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. ஒரு ஆணவரின் மர்ம உறுப்பை தனது சப்பாத்து காலால் உதைத்து அவரை அதை செயலிழக்க வைத்த இந்த ஆசிரியர் இப்பொழுது தேடப்பட்டு வருகிறார். இவர் எங்கே என்று இலங்கை போலீசாருக்கும் தெரியாது, தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு சில நாட்களிலே இவர் வேறு ஒரு வெளிநாட்டிலே மறைந்திருக்கிறார் அல்லது எங்கோ காணாமல் போய்விட்டார் என்றும் அறிக்கைகள் வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இப்பொழுது இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் செவ்வந்தியை தேடுகிறார்கள். அதே போன்று இலங்கையில் குற்றச்செயல்கள் செய்த பலரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இதுவும் தேடப்படுகின்ற ஒருவராக மாறப்போகிறது. பணம் படைத்தவர்கள் எது வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. பணம் என்பது எப்படி வந்ததுன்னு சொன்னால், தங்களது பிள்ளைகள் இந்த ஸ்காலர்ஷிப்பிலே பாஸ் பண்ணிவிட வேண்டும் என்பதற்காக கௌரவம் பார்ப்பார்கள். பிள்ளை ஸ்காலர்ஷிப்பிலே பாஸ் பண்ணுவது ஒரு கௌரவமாக நினைக்கின்ற இந்த பெற்றோர்களால் தான் இந்த நிலைமை இன்று ஏற்பட்டிருக்கிறது.
கல்வி நிலைமையிலே இந்த ஸ்காலர்ஷிப் மாற்றப்படும் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டிய ஒன்று. இதை நோக்கி பிள்ளைகள் படாத பாடுபடுத்தப்படுகிறார்கள். இதிலே சித்தியை வைப்பதற்காக அந்த பிள்ளைகளை போட்டு வதை செய்கிறார்கள். அதற்காகத்தான் இவ்வாறான பிரபலங்கள் என்று சொல்லி தங்களை காட்டிக்கொள்கின்ற நிறுவனங்களுக்கு அல்லது ஆசிரியர்களை நோக்கி இந்த பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது தவறுகள் நடைபெறுகின்ற இடமாக இந்த தனியார் கல்வி நிலையங்கள், ஆன்லைன் வகுப்புகள் என்பன காணப்படுகின்றன. பல்வேறுபட்ட ஆன்லைன் வகுப்புகளை நடத்தி வருகின்ற எனது நண்பர்கள் இருக்கிறார்கள், எனது ஆசிரியர் நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி ஆன்லைனில் படிக்க வருகின்ற பிள்ளைகள் அனுப்புகின்ற குறுஞ்செய்திகள் மிக மிக மோசமாக இருப்பது. ஒரு ஆசிரியருக்கு பிள்ளைகள் மிக கேவலமான குறுஞ்செய்திகளை எல்லாம் அனுப்பி கொண்டிருப்பதாக ஆசிரியர் நண்பர்கள் எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இந்த ஆன்லைன் வகுப்புக்கு அனுப்புகிறவர்களை கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். எதுவென்றாலும் நடப்பதற்கு முன்னர் சிந்தித்து நடக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் பல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு இந்த சம்பவம் தொடர்பான கருத்துக்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்ததால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, உங்களோட நண்பர்களுக்கும் இது தொடர்பாக தெரிவியுங்கோ, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.